மக்கள்ஸ், மாத்தூர் தொட்டிப்பாலம் உங்களை அன்போடு வரவேற்கிறது. ஆர்ச்சி இதுக்குள்ளே தான் போகணும் தொட்டிப்பாலத்துக்கு. மக்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அப்படியே கன்னியாகுமரியிலேருந்து கிளம்பி பத்மநாபபுரம் பேலஸ் வந்துடுச்சு. வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து இங்கே அங்கேருந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் ட்ராவலுங்க. தொட்டிப்பாலம் வந்திருக்கோம், மாத்தூர் தொட்டிப்பாலம். இந்த தொட்டிப்பாலம் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து காருக்கு வந்து 50 ரூபாங்க என்ட்ரி டிக்கெட்டு. வாங்கியாச்சு. டிக்கெட் வாங்கிட்டு காரை நிப்பாட்டியாச்சு. அடுத்து இங்கே டிக்கெட் வாங்க போகிறோம். அடுத்தது உள்ளே போகிறதுக்கு. இந்த பாலம் யார் கட்டினது போட்டிருக்காங்க பாருங்கள். பெருந்தலைவர் காமராஜ் கட்டப்பட்ட பாலம்னு போட்டிருக்காங்க. அருவிக்கரை ஊராட்சி மன்றம் உங்களை அன்போடு வரவேற்கின்றது. மேற்படி பார்த்தீங்கன்னா இது எப்போ கட்டினது எல்லா டீட்டெயிலும் இதில் போட்டிருக்காங்க. சரி, டிக்கெட் எவ்வளோ ஐயா?
30 ரூபா தாங்க.
30 ரூபாய் டிக்கெட்டு.
கேமரா 25 ரூபா, ஆளுக்கு 5 ரூபா.
ஆளுக்கு 5 ரூபாயா? சரி, ஓகே. கட்டப்பட்ட ஆண்டு 1963லேருந்து 69, கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷம் கட்டி முடிச்சிருக்காங்க. கட்டினவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து கர்ம வீரர் காமராஜ் தான் கட்டியிருக்காரு. மாத்தூர் தொட்டிப்பாளையம், சாரி மாத்தூர் தொட்டிப்பாலம் பார்த்தீங்கன்னா இது முக்கியமான நோக்கம் பார்த்தீங்கன்னா விவசாயத்துக்காக கட்டப்பட்டிருக்காங்க. அதாவது பாலத்தின் நீளம் பார்த்தீங்கன்னா 384 மீட்ரு, பாலத்தின் உயரம் வந்து 101 அடி. அதேமாதிரி பேரலல் ஒன்று போட்டிருக்காங்க பாரு, அது ஒன்று வச்சுருக்காங்க போல இருக்குது. பீப்பாயின் அளவு வந்து 2.2 மீட்ரு போட்டிருக்காங்க. வருஷம் எல்லாம் போட்டிருக்காங்க. கட்டுமான செலவு வந்து 12 லட்ச ரூபா அப்போதைக்கு, 12,90,000 அப்போதைக்கு. அதாவது 1963 கட்டினாங்க. 63 to 69 அப்போதைக்கு கட்டியிருக்காங்க பார்த்தீங்கன்னா. இது முழுக்க முழுக்க விவசாயத்துக்காக கட்டினதுங்க. கன்னியாகுமரி மாவட்டத்துக்காக கட்டிருக்காரு பார்த்தீங்கன்னா அப்போதைக்கு. வாங்க நம்ம அப்படியே உள்ளே போயிட்டுருப்போம். தண்ணி போயிட்டு பார்த்தீங்கன்னா அழகா. இது பேச்சிப்பாறை டேம்லேருந்து வருதாங்க தண்ணி வந்து. ஃபுல்லாக விவசாயத்துக்காக அப்பயே வந்து கர்ம வீரர் காமராஜர் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பண்ணிருக்காரு பார்த்தீங்களா. இது மட்டும் கிடையாது, தமிழ்நாடு கேரளாவில் உள்ள டேம் எல்லாமே வந்து காமராஜ் கட்டினது தாங்க எல்லாமே. இப்போதைக்கு ஒரு டேம் கூட கட்டுறது கிடையாது. அப்பயே யோசிச்சு கட்டிருக்காங்கன்னா பார்த்துங்க எவ்வளோ பெரிய விஷயம். அதுவும் அந்த காலத்துலேயே. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா கல்லா மட்டும் தான் கட்டுறோம். நல்லா பாருங்க போயிட்டு இருக்கு பாருங்க, அப்படியே செம்மையா பாருங்க. உள்ளே வந்தாச்சுங்க நம்ம தொட்டி பாலம். அடிக்கடி டங்கு ஸ்லிப் ஆகுது என்னன்னு தெரியல. தொட்டிப்பாலம் மட்டும் நமக்கு தொட்டிப்பாளையம்னு ஊர் ஒன்று இருக்கு போல இருக்குது. அந்த ஊர் தான் நம்ம வாயில் வந்துட்டு இருக்கு அடிக்கடி. தொட்டிப்பாலம் நல்லா உயரமாக இருக்குங்க. நமக்கு நடந்து போகிறதுக்கே பயமாக இருக்குது இந்த இடத்துல வந்து. இதோட நீட்டம் தான் வந்து உங்களுக்கு வந்து 1250 அடிங்க நீட்டம். அதாவது 381 மீட்ரு போட்டிருக்காங்க மீட்ரு கணக்கு. இப்போ கீழே பாருங்கள் பள்ளத்தை, நல்லா ஹைட்டில் இருக்கும் நம்ம வந்து.
இங்கே பாருங்க, தண்ணி வந்து கொஞ்சம் கலங்காக தான் வருது. பரவாயில்லைங்க, அப்படியே அழுக்காக தான் இருக்குது. இதெல்லாம் குளிக்கலாமான்னு தெரில. இது என்னென்னா வந்து உங்களுக்கு ஆழம் பார்த்தீங்கன்னா 7 அடியாங்க, 7 அடி. இதோட அகலம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7.5 அடியாங்க. அடுத்தது நம்ம இருக்கோம் பார்த்தீங்களா பள்ளம் 115 அடி உயரத்தில் இருக்கோம் நம்ம. நமக்கே பயமாக இருக்குது. இங்கே பாருங்கள் சுற்றிலுமே எப்படி இருக்குன்னு. இங்கே பாருங்கள், ஐயோ எவ்வளோ உயரத்தில் இருக்குன்னு. கிட்டத்தட்ட நம்ம வந்து 115 அடி உயரத்தில் இருக்கோங்க. பழைய கட்டடம் இது. இது வந்து உங்களுக்கு கட்டி ரொம்ப வருஷம் ஆச்சு, 1960 கட்டினது. பார்த்துங்க, கல்வி தந்தை காமராஜ் அவர்கள் ஐயா அவர்கள் இருந்திருந்தால் இன்னும் நிறையா பாலம் கட்டியிருப்பார், அணை கட்டியிருப்பார். அதே மாதிரி இந்த ஸ்பாட்டுக்கு வரோம் பார்த்தீங்களா, வரதுக்கு முன்னாடி நல்ல வியூங்க, சூப்பர் சூப்பராக வியூ இருந்துச்சு பார்த்தீங்கன்னா. நம்ம இதில் தான் இருக்கோமா இல்லை கேரளாவில் இருக்கோமா தெரியல, அந்தளவுக்கு சூப்பராக இருந்துச்சு பார்த்தீங்கன்னா எல்லா இடமும். வந்தீங்கன்னா செம்ம ஒருத்தான இடங்க உண்மையிலே வந்து. இது வந்து பாருங்க, அந்த பக்கம்லாம் மலை தெரியுது பார்த்தீங்களா இல்லையா? நமக்கு முன்னாடி ஒரு அண்ணன் ஒன்று போட்டு அண்ணன் ஒருத்தர் போயிட்டு இருக்காரு பாருங்க, காரைக்கால்காரரு, மாயரமானா எந்த ஊர்ண்ணா? எனக்கும் ஹைட்னா பயம்ண்ணா கொஞ்சம்.
அள்ளு விடுது அந்த பையனும் என்னை பிடிச்சி.
ஐயோ
வேணாம் போதும், நான் திரும்பி போயிடுறேன்.
எனக்கே பயமா. வாங்க போயிட்டு வாங்க, சும்மா வாங்க, ஒன்றும் ஆகாது,
போங்க, நீங்க வர சொர சொரங்குதுங்க.
வாங்க சும்மா வாங்கண்ணா, பயப்படாதீங்க. எனக்கு பயமாக தான் இருக்குது, வெளியில் காட்டிக்கல பார்த்தீங்களா, அதுக்காக தானாக பேசிட்டே வரேன். உலர தூரம் டங்கு ஸ்லிப் ஆகுது நமக்கு.
என்ன வேணாம் போதும். அங்க பாருங்க அந்த பொண்ணு அங்கே போய் நிக்குது.
ஐயோ நமக்கே பார்த்தீங்கன்னா உயரம் பயமாக தாங்க இருக்கு உண்மையிலே, அந்தளவுக்கு உயரங்க. அதுவும் பழைய பாலம்லாம் உங்களுக்கு, அதாவது ஐயா காமராஜ் கட்டினது தைரியமாக நிற்கலாம். இப்போ கட்டுறாங்க பார்த்தீங்களா பாலம், அதில் தான் நிற்கிறதுக்கு பயப்படணும் நம்ம வந்து. எப்போ வேணால் என்ன நடக்கலாம் வந்து அந்த பாலத்தில் வந்து. இங்கே நம்ம பயப்படாமல் போகலாம். இருந்தால் உயரம் பாருங்க, பயமாக இருக்குது. அப்படியே கீழே பாருங்க, தென்னை மரத்துக்கு மேலே நம்ம நிற்கிறோம். விவசாய மக்கள்லாம் நல்லா இருக்கணும், நல்லா விவசாயம் பண்ணணும், அதுக்காக தான் அந்த பாலத்தை கட்டியிருக்காங்க அப்பயே. பாருங்கள் எவ்வளோ பெரிய விஷயம் உங்களுக்கு வந்து. இப்போ ஏதாச்சும் கட்டணுங்கன்னா கட்ட மாட்டுறாங்க, அதை வச்சு அரசியல் பண்ணுறாங்க மக்கள், என்ன பண்ணுறது? ஆ இங்கே பாருங்கள், இதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ அருமையாக இருக்குது. நம்ம வந்து தமிழ்நாட்டில் தான் இருக்கோமா இல்லை கேரளாவில் இருக்கோமா ஃபீலிங் இருக்குது பார்த்தீங்கன்னா. அந்தளவுக்கு செம்மையாக இருக்குது இந்த இடம் வந்து அப்படியே பார்க்குறதுக்கு. ரெண்டு பக்கமும் அப்படியே மலைகள் மரங்களாக இருக்குது, நடுவில் தண்ணி ஓடுது பார்த்தீங்களா. இதெல்லாம் வந்து ஹில் ஸ்டேஷன்லாம் நடக்கும் இந்த மாதிரி அந்த காட்சிகள்லாம். பரவாயில்ல, இங்கேயும் வருது பாருங்கள் காட்சி, செமையாக இருக்குது உண்மையிலே பார்க்குறதுக்கு. இன்னும் கொஞ்சம் நடந்து போகணும், ஒன்றும் பயப்பட வேணாம், அப்படியே நடந்து போவோம் நம்ம.
இங்கே பாருங்கள் மக்கள்ஸ், அதுலேயும் ஒரு ஆள் ஃப்ரூட்டி பாட்டில் கீழே போட்டுறாங்க பார்த்தீங்களா? என்ன பண்ணுறது? எப்படி இருக்காங்க பாருங்கள் மக்கள்லாம். பாருங்கள், நமக்கு கீழே தான் மரமெல்லாம் இருக்குது. நிறைய மரங்கள் நம்ம கீழே தான் தெரியுது. நம்ம நார்மல் ஒயிட்லாம் வச்சுருக்கோம், லாங் ஒயிட்டில் வைக்கலாங்க இப்போதைக்கு. பாருங்கள் எவ்வளோ தென்னை மரம் அந்த பக்கம் இருக்குன்னு. எப்பா நல்ல ஹைட்டுங்க. மக்கள்ஸ், நம்ம பாலத்தோட எண்டுக்கு வந்தாச்சுங்க. கிட்டத்தட்ட இங்கே திரும்பி பாருங்கள், அப்படியே 381 மீட்ரு கடந்து வந்தாச்சு நம்ம. 115 அடி உயரம். அங்கே நடுவுலலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு ஃபீலிங், செம ஃபீலிங்காக இருந்துச்சு. பயமாக இருந்துச்சு லைட்டாக. அங்கே நிறைய பேர் பாதியில் வராங்க, வந்துட்டு திரும்பிட்டு போயிட்டாங்க அப்படியே நிறைய பேர். நம்ம எல்லாம் அப்படியே ஃபினிஷ் பண்ணி வச்சு பாருங்கள், நடந்து வந்து அப்படியே போகுதுங்க. கன்னியாகுமரி தான் இந்த தண்ணிலாம் போகுது. நல்லா இருக்கணும், விவசாய மக்கள்லாம் நல்லா இருக்கணும். பாருங்கள், வந்தாச்சு, முடிச்சாச்சு. அப்படியே கீழே இறங்க வேண்டியது தான். கடைகள்லாம் நிறையா இருக்குது. எல்லாம் பாருங்கள், கலர் மிட்டாய், இந்த இது வத்தல், கலர் வத்தல் மிட்டாயெல்லாம் நிறையா இருக்குது. அதெல்லாம் சின்ன வயசில் சாப்பிட்டது. இப்போல்லாம் நம்ம சாப்பிட்றது கிடையாது இந்த சாக்லேட் மிட்டாயெல்லாம். பாருங்கள், அதுக்கப்புறம் படி இறங்கணுங்க ஃபுல்லாகவே.
பைனாப்பிள் மாங்காய் அப்புறம் ரெண்டு வேணும் இனிப்பான பழம் அழகாக சுற்றி முழுசாக சுத்தமான தேன் இருக்கு.
என்னங்க வேண்டாம் வேண்டாம் தலைவர், வேண்டாம் வேண்டாம்.
ஒரிஜினல் தேன்.
எல்லாம் கடை நிறையா இருக்குது. இங்கெல்லாம் பாருங்கள், அதுக்கான பில்லர் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? கீழே வந்து உங்களுக்கு பில்லர்லாம் பாருங்கள் எவ்வளோ ஸ்ட்ராங்காக போட்டிருக்காங்கன்னு உங்களுக்கு. மொத்தம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி 28 பில்லர் போட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து ஹைட்டு கம்மியாக இருக்குது. மேடான இடம் உங்களுக்கு, அதனால் ஹைட்டு கம்மியாக இருக்குது. 28 பில்லரு, 350 அடி நீட்டம், 115 அடி உயரம். பாருங்கள், இப்போல்லாம் இது மாதிரி கட்டுவாங்களா ஏதாச்சும் ஒன்று விவசாயத்துக்கு? யாரும் கட்ட மாட்டாங்க. அது மாதிரி இருக்காங்க எல்லோரும். என்ன பண்ணுறது? இங்கே பாருங்கள், இது சின்ன பாலம், சப்பாலம் மாதிரி இருக்குது, சப்பே மாதிரி இருக்குது. இங்கேருந்து தெரியுது பார்த்தீங்களா ஹைட்டு. இதுவே வந்து கொஞ்சம் மேடான இடம் தான் பாருங்கள். பாறைலாம் இருக்குது பார்த்தீங்களா இந்த இடத்துல. இல்லை எவ்வளோ பெரிய பாறைங்க, நல்லா பெரிய பாறையில் தான் அந்த பில்லரை போட்டு கட்டியிருக்காங்க பாருங்கள். அந்த காலத்திலே கிட்டத்தட்ட 60 வருஷம் ஆச்சு. அதுக்கப்புறம் இப்படி வந்தோம்னு வச்சுங்க, படி பாருங்கள் இந்த இடத்துல இப்படி கீழே இருக்கணும் போல இருக்குது ஃபுல்லாக பாருங்க.
இதெல்லாம் பாருங்கள், சைடில் மரத்தால் செஞ்சுருப்பாங்க போல இருக்குது. எல்லாம் சைடு தடுப்பெல்லாம் இதெல்லாம் பாருங்கள், ஃபுல்லாக கிறுக்கி வச்சுருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா பத்மநாபபுரம் பேலஸ் இருக்குது பார்த்தீங்களா? அங்கெல்லாம் ஒரு இடத்துல வரைக்கும் இருக்கல, அந்தளவுக்கு மெயின்டெனன்ஸ் பயங்கரமாக வச்சுருக்காங்க. அப்படியே நம்ம கீழே இறங்கி வந்தாச்சுங்க. கீழே இறங்கி வந்தோன்னே இங்கே பாருங்கள், இங்கே வந்தோன்னே தான் அந்த தொட்டி பாலத்தோட முழு உயரமும் தெரியுது பாருங்கள். அப்படியே 115 அடி உயரம் பாருங்கள், கம்பீரமாக இருக்குது. அப்படியே அப்படியே மொபைல் ஃபோன்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. செமையாக இருக்குல்ல உண்மையிலே. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு கீழேயும். அதே மாதிரி இங்கே ஒரு பாலம் கட்டிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். இதை புதுசாக கட்டிக்கிட்டு இருக்காங்க. இவங்க கட்டி முடிக்கிறதுக்கு பல வருஷம் ஆகும். இது சின்ன பாலத்தை கட்டி முடிக்கவே கிட்டத்தட்ட 60 வருஷம் ஆச்சு. எப்படி கம்பீரமாக நிற்கிது பார்த்தீங்களா? பக்கத்தில் சின்னோண்டு பாலம் கட்டுறாங்க. இது என்ன நிலைமையில இருக்கோ தெரில, போங்க. பார்த்தீங்கன்னா இந்த பாலத்து வழியாக அப்படியே போயிட்டு அங்கே தெரியுது பாருங்கள் பாதை. அது வழியாக வந்து அழகாக இப்படி படியில் மேலே ஏறணும். வெயில் பார்த்தீங்களா? இதுக்கு முன்னாடி கொஞ்சம் நல்லா வெயில் கம்மியாக இருந்துச்சு. இப்போ என்னமோ பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அடிக்குது வெயில். வாங்க அப்படியே மேலே ஏறுவோம். கொஞ்சம் தூரம் தான் மேலே ஏறிடலாம். அப்படியே யானை சிலைலாம் இருக்குது பக்கத்தில். உள்ளே வந்து அந்த சைடு கீழே நிறையா பிளேயர் இருக்குது. குழந்தைங்களுக்கு வந்து சிறுவர் பூங்கா நிறையா இருக்குது. பிள்ளைங்களை அழைச்சிட்டு வந்தோன்னா செமையாக விளாடுவாங்க இங்கே வந்து. மக்கள்ஸ் எங்கே நம்ம ஆரம்பித்தோமோ அதே இடத்துக்கு திருப்பி வந்தாச்சுங்க. இங்கே பாருங்கள், நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த பாலத்தில் போயிட்டு பாதியில் திரும்பி வந்துடுறாங்க. அதுக்கு என்ன காரணம்னா திருப்பி ரிட்டன் பார்த்தீங்கன்னா ஏறணும். கீழே பாருங்கள், பள்ளம் பாருங்கள், அந்த அதுலேருந்து ஏறி ஏறி வரணும் பார்த்தீங்கன்னா படி. அதனாலேயே நிறைய பேர் வந்து பாதி தூரம் போயிட்டு திரும்பி வந்துடுறாங்க. சரி விட நம்ம ஏதோ ஃபுல்லாக போயிட்டு அப்படியே திரும்பி வந்துட்டோம். பயங்கரமாக வேர்த்து கொட்டிடுச்சு நமக்கு. நம்ம ஏறும்போது மட்டும்தான் இந்த படியில் பார்த்தீங்கன்னா நல்ல வெயில் பளிச்சுன்னு அடிச்சிச்சு. அதுக்கப்புறம் இங்கே வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் அப்படியே நிழலாயிடுச்சு டக்குன்னு. கொஞ்சம் அப்படியே ரிலாக்ஸ் ஆகிட்டு தான் உங்கள்ட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். உண்மையிலே செம்ம ஒர்த்தான இடங்க இந்த இடம் வந்து. கண்டிப்பாக வந்து பார்க்கலாம் அந்த இடத்த வந்து. கன்னியாகுமரி வந்தீங்கன்னா அங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் தான் உங்களுக்கு. ஒரு மணி நேரம் பத்மநாபன் பேலஸு, அதுக்கடுத்து அங்கேருந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் இந்த இடம் வந்து. கண்டிப்பாக வந்து இந்த இடத்த பார்க்கலாம் கண்டிப்பாக, சரிங்களா? செமையான இடம். ஆமாங்க, அதாவது விவசாயத்துக்காக காமராஜ் ஐயா வந்து அப்பயே கட்டியிருக்காரு பாருங்க, செமையா, சரிங்களா? சரி மக்கள், இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் நல்லா கமெண்ட்டாக போடுங்க. அப்படியே மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். Okay friends, bye.